அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் தமிழகத்தை ஆட்சி செய்த பேரரசருக்கு எல்லாம் பேரரசன் சோழர்கள். அவர்களுக்கு தமிழகத்தில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் அண்டை நாட்டிலும் தங்களது படையை நிறுவி அங்குள்ள மன்னரிடம் போரிட்டு அந்த பகுதிகளையும் தன் வசமாக்கினார். இவ்வாறு பல இடங்களில் வெற்றி பெற்று அங்கு ஆன்மீக தலங்களையும் நிறுவி இறைபணி செய்து வந்தனர். அப்படி முக்கிய தலங்களாக நம் அண்டை நாட்டில் நம் உயிர் தோழர்கள் தமிழர்கள் வாழும் இலங்கை மண்ணில் குடிகொண்டிருக்கும் திருக்கேதீஸ்வரர் ஆலயம் அங்கு சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. மாதோட்ட நகரம் மன்னார் மாவட்டத்தில் இலங்கை மண்ணில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக திருக்கேதீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். மேலும் இறைவியாக கௌரி அம்மன் உள்ளார். இந்த ஆலயம் அங்கு திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். இந்த கோவிலின் தல சிறப்புகள் நிறைய உள்ளன. அவற்றில் நம் தமிழ்நாட்டில் உள்ள சிவன் ஆலயங்களில் இருக்கும் சோமஸ்கந்தர் சிலையை விட ஒட்டுமொத்த உலகிலேயே மிகப்பெரிய சோமஸ்கந்தர் சிலை இந்த ஆலயத்தில் மட்டுமே உள்ளது. மேலும் பல்வேறு வகையில் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகிறது. இறைவன் இங்கு தமிழ் நம் மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். குறிப்பாக நாம் வணங்கும் விஷ்ணு பெருமான் தவமாக தவமிருந்து சிவபெருமானிடம் 3 லிங்கங்கள் ஒரு தவத்தின் வலிமையால் பெற்றார். அப்படி அவர் பெற்ற அந்த 3 லிங்கங்கள் ஒரு லிங்கத்தினை இந்த கோயில் வைத்து பிரதிஷ்டை செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது. மேலும் 10ஆம் நூற்றாண்டு மற்றும் 11ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த சோழ மன்னரான ராஜேந்திர சோழனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. மேலும் அவர் சிறப்பான திருப்பணிகள் ஆலயத்திற்கு செய்து வந்தார். அவருக்கு பிறகு போர்ச்சுகீசியர்கள் படையெடுப்பு காலம் வந்த பின்பு இந்த ஆலயத்திற்கு ஒரு கும்பலாக உள்ளே நுழைந்து இங்கே உள்ள கோவிலின் இணைப்பு முழுவதும் சேதப்படுத்தி அங்குள்ள தூண்களை, பெரிய கற்களை அனைத்துமே போன்றவற்றையும் துண்டு துண்டாக உடைத்து வெளியே பாதி தூக்கி எறிந்து மீதியை எடுத்து மன்னார் மாவட்ட என்ற ஒரு பெரும் கோட்டையை கட்டினார்கள் என்பது ஒரு வரலாறு உள்ளது. இவர்களின் படையெடுப்புக்கு பிறகு இவரது காலம் முடிவுற்ற பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலம் தொடங்கியது. அப்பொழுது அவர்கள் ஆலயத்திற்கு எந்த ஒரு பணிகளும் செய்யாமலேயே இருந்தனர். இயற்கை சீற்றமான புயல், வெள்ளம் போன்றவை காரணமாக இந்த ஆலயமானது இந்த இடம் தெரியாமல் முற்றிலும் மூழ்கடிக்கப்பட்ட ஒரு இடமாக இருந்து தெரியாமலேயே போனது.
பின்னர் நாம் வணங்கும் பரம்பொருளான சிவபெருமான் யாழ்ப்பாணத்தில் வசித்து வரும் ஆறுமுக நாவலர் என்ற ஒரு சைவ வள்ளலார் ஒருவரின் கனவில் தோன்றி மக்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கின்ற ஒரு தேன் பொந்து ஒன்று மறைந்துள்ளது திருக்கேதீஸ்வரர் என்ற ஊரில். உடனே நீ அங்கு சென்று அந்த தேன் பொந்து மறைந்துள்ள இடத்தை நான் குடிகொண்டிருக்கிறேன் என்று எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புமாறும் கூறிவிட்டு கனவில் மறைகிறார். அதன்படி அங்கு சென்றபோது மறைந்துள்ள அந்த புயல் மணல் மேட்டில் இருந்து இறைவன் சிவபெருமானின் லிங்க வடிவனான தோற்றத்தினை அச்சு அசலாக உள்ளது. அதை பார்த்து உணர்ந்த ஆறுமுக நாவலர் இறைவன் வந்து தன் கனவில் சொல்லியவாறு ஆலயம் எழுப்ப முடிவு செய்தார். இந்த கோவிலில் உள்ள பரிகார முறைகள் பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது போன்ற தோஷம் இருப்பதாக ஜோதிடர்கள் கூறியிருந்தால் இந்த ஆலயத்திற்கு சென்று இங்குள்ள பாலாவியல் நீராடி கேதீஸ்வரரை வழிபட்டு பின்னர் சிறப்பு பூஜை ஒன்று செய்ய வேண்டும். மேலும் இங்கே இருக்கும் இறைவனுக்கும் இறைவிக்கும் வஸ்திரம் அணிவித்து மனதார வழிபட வேண்டும். தங்களுக்கு ஜாதகத்தில் பிடித்திருந்தால் ராகு கேது தோஷங்கள் முற்றிலும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்கள் எல்லா வளமும் ஐக்கியங்களும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும் என்பது எல்லோராலும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நம்பிக்கை. எனவே வாய்ப்பு ஒரு முறை கிடைத்தால் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் நம் தமிழ் மக்கள் வாழும் இலங்கை மண்ணிற்கு சென்று அங்குள்ள இந்த இறைவனை மனதார வழிபட்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைய மனதார Deiveega palangal சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.